வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல் வலசை ரவுண்டனா ரவுண்டனாலேருந்து கரெக்டாக ஒரு நானூறு மீட்டரில் ராஜா நகர் ஒரு டிடிசிபி லேஅவுட். இது சூப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியா. கரெக்டாக ரவுண்டனாலேருந்து நானூறு மீட்டர் வரும். ஒரு கேட்டட் கம்யூனிட்டி லேஅவுட் இது. இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா குத்துக்கல் வலசை ரவுண்டனாலேருந்து இளஞ்சி போகிற ரோடு, குற்றாலம் போகிற மெயின் ரோடு, இந்த மெயின் ரோட்டுக்கு மேலே இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லாகவே நல்லா டெவலப் ஆகிட்டு ஃபுல்லாகவே கமர்ஷியல் ஆயிடுச்சு. கரெக்டாக நானூறு மீட்டரில் இந்த இடம் வந்துடும். மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இந்த ஏரியாவில் இந்த ராஜா நகர் ரொம்ப ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆன ஏரியா. இதுதான் ராஜா நகர் என்ட்ரன்ஸு. இந்த என்ட்ரன்ஸ்லேயே நம்மகிட்ட ஒரு ரெண்டரை சென்ட் கமர்ஷியல் பிளாட் இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இதான் ராஜா நகர் என்ட்ரன்ஸு. கரெக்டாக எல்லாமே ராஜா நகரில் இருபத்தி நாலு அடி ரோடு, தார் ரோடு. ஒரு நல்ல ஒரு விஐபி ஏரியா. ஏன்னா ஃபுல்லாகவே கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் நிறைய பேர் இங்கே இருக்காங்க, நிறைய டாக்டர்ஸ் இங்கே இருக்காங்க. வீடுகளை பார்த்தாலே தெரியும், நல்லா டெவலப் ஆயிருச்சு ராஜா நகர் இன்னைக்கு குத்துக்கல் வலசையில். ரெண்டாவது குத்துக்கல் வலசையே நல்லா டெவலப் ஆயிருச்சு. தென்காசி மாவட்டத்தில் குத்துக்கல் வலசை மாதிரி ஒரு டெவலப்பான ஏரியா எதுவுமே இல்லை. அந்த அளவுக்கு நல்லா டெவலப் ஆயிருச்சு. இன்னும் டெவலப் ஆகும். ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்கும் இங்கேருந்து பார்க்க. இதுலேருந்து வீடு கட்டி மேலேருந்து பார்த்தீங்கன்னா குற்றாலம் அருவியில் எவ்வளோ தண்ணி வருதுன்னு கரெக்டாக தெரியும். ஏன்னா நல்ல வியூ கிடைக்கும் இங்கேருந்து பார்க்க. அமராவதி அமராவதி தெரு. இதில் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு அஞ்சாவது மனை வரும். தெற்கு பார்த்த மனை, சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்கும் பார்க்க. கரெக்டாக இதுதான் ஃப்ளாட்டு. அளவு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணுக்கு ஐம்பத்தி ஒம்பது இருக்குது. நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. முப்பத்தி மூணு அடி ஃப்ரண்டேஜ். ஒரு பெருசாக கார்டன் போர்டு வீடு கட்ட சூப்பரான இடம். அளவு பார்த்தீங்கன்னா நாலு பக்கமும் கல் கரெக்டாக ஊனி வச்சுருக்கிறாங்க. தேவைன்னா சர்வேரை வச்சு அளந்து கொடுத்துருவாங்க. குத்துக்கல் வலசை கரெக்டாக பார்த்தீங்கன்னா வேல் ஸ்கூல் இங்கே தான் இருக்குது, ஆக்ஸ்போர்ட் ஸ்கூல் இங்கே தான் இருக்குது, Nallamani Yadav college, U S P college, இது எல்லாமே குத்துக்கல் வலசையில் தான் இருக்குது. அதனால தான் அந்த குத்துக்கல் வலசை ரொம்ப வேகமாக வளர்ந்துக்கிட்டு வருது. இங்கேருந்து கலெக்டர் ஆஃபீஸ் போனால் கூட உங்களுக்கு கரெக்டாக ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் கலெக்டர் ஆஃபீஸ் போயிடலாம். பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிலோமீட்டர் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன் மூணு கிலோமீட்டர் இருக்குது. எல்லா வசதியும் இருக்குது பக்கத்துலேயே. அதனால தான் அந்த ஏரியா ஃபுல்லாகவே டெவலப் ஆகிருக்கு. டிடிசிபி பிளாட்டை பொறுத்தளவு உங்களுக்கு பிளாட் வாங்குறதுக்கே லோன் வாங்கிக்கலாம். பாதி அமௌண்ட் கையில் இருந்தால் பாதி அமௌண்ட் லோன் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். கரெக்டாக எழுக கரெக்டாக இருக்கும். ரோடு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராஜாநகரை பொறுத்தளவு இருபத்தி நாலு அடி ரோடு இருக்குது, தார் ரோடு. உடனே வாங்கி வீடு கட்டிக்கலாம். இல்லைன்னு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டிங்கனாலும் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும் ரேட்டு. ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு ஒம்பது லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். பின்னாடி செகண்ட் ஃபேஸ் வேலை நடந்துகிட்டு இருக்கு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.